தஞ்சை மாநகராட்சி நிர்வாக சீர்கேடுகளையும் ஊழல்களையும் கண்டித்து தஞ்சை அதிமுக மத்திய மாவட்ட மாநகர கழகம் சார்பாக தஞ்சை தலைமை தபால் நிலையம் எதிரே முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் செம்மலை அவர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சை மத்திய மாவட்ட செயலாளர் மா. சேகர், அமைப்பு செயலாளர் ஆர். காந்தி, தஞ்சை மாநகர செயலாளர் வழக்கறிஞர் என்.எஸ். சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் செம்மலை அவர்கள், தஞ்சை திமுக மாநகராட்சி மட்டும் ஊழல் ஈடுபடுகிறது என்று இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த ஊழல் என்பது அவர்களுக்கு ரத்தத்திலே கலந்த ஊழல். கருணாநிதி காலத்தில் சர்க்காரியா கமிஷன் விஞ்ஞான ஊழல் என்று அறிவிக்கப்பட்டது. அதேபோல் ஊழல் திமுக ரத்த அணுக்களில் கலந்துள்ளது. இந்த ஆட்சியை விரைவில் அகற்றுவோம் என கூறினார். திமுக தஞ்சை மாநகராட்சி மக்கள் வரிப்பணத்தை ஊழல் செய்வதை கண்டித்தும் அதற்கு துணை போகும் திமுக அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் ஆர்ப்பாட்டத்தில் எழுப்பப்பட்டன.
எப்பொழுது ஆரம்பித்தது என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தபோது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், சர்க்காரியா கமிஷன் என்ற ஒரு விசாரணை இங்கே நடைபெற்றது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய ஊழலுக்காக, அந்த ஆட்சி காலத்திலே செய்த முறைகேட்டுக்காக அந்த கமிஷன் அமைக்கப்பட்டது. அந்த கமிஷன் விசாரணையின் இந்த மாநகராட்சிக்கு கழக ஆட்சி அந்த ஒரு செய்தியை இங்கே எடுத்துச் சொல்லி கண்டன உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய பாசத்திற்குரிய இனிய சகோதரர் செயலாளரோடு இணைந்து மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து இங்கே கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஊழல் பேர்வழிகளே பதவி விலகு.
வசூலிக்காதே, வசூலிக்காதே. ஒரு குடும்பமான அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. விடியா திமுக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு. போதும், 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 போதும். விடியா திமுக ஆட்சி போதும். கண்டிக்கின்றோம். கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கொள்வதற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள்.